மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். ராசியில் சனி, பனிரெண்டில் ராகு இருப்பதால் செலவுகள் அதிகரித்து எதிர்பாராத செலவுகள் உங்களை தொந்தரவு செய்யும். இது பெரும்பாலும் வெளிநாட்டு தொடர்புகள், ஆரோக்கியம் அல்லது கடன் தொடர்பான செலவுகளாக இருக்கலாம். உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் கிரகங்களின் பெயர்ச்சியால் உங்கள் தொழில் நிலை வலுப்பெற்று நிர்வாகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு முதல் வாரம் கடினமாகவும் பின்வரும் காலம் சாதகமாகவும் இருக்கும். வணிக பயணங்கள் லாபகரமாக இருக்கும். வணிக கூட்டாளர்களுடனான உறவு மேம்படும். திருமண உறவுகளில் காதல் நிலைத்திருந்தாலும் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் காணப்படும். இரு தரப்பினரும் தங்கள் உறவை வலுப்படுத்த உணர்ச்சி ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒருவித நோய் தொற்று உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். சுத்தமான தண்ணீரை உட்கொள்வது மற்றும் அஜீரணம், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க நல்ல பானங்களை அதிகம் குடிப்பது அவசியம். மாணவர்களுக்கு கடின உழைப்பால் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான முடிவுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு செயலையும் மிகுந்த விழிப்புணர்வுடன் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் கிரீம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.